அம்மாவும் அம்மாதான், அப்பாவும் அம்மாதான். வந்து ஏன் அழுகுறீங்க? அம்மா வேலைக்கு போகணுன்னு வீட்டுல சமைச்சு சாப்பாடு தரதெல்லாம் இந்த மாதிரி. Love you, love you. கண்கள் இல்லாமல் ரசித்தேன், காற்று இல்லாமல் சுவாசி, வார்த்தை இல்லாமல் பேசினேன், கவலை இல்லாமல் வாழ்ந்தேன் என் தாயின் கருவறையில் மட்டும். ரெண்டு பேரும் இல்லாட்டி இந்த சேனலே இல்லை என்று சொல்ல. மோதிரம் வச்சு நான்
அதான் அந்த இருக்க போது.
ஒரு நாள் வாடையா
தங்க மோதிரம் எல்லாம் கொடுக்குறாங்க அம்மா. 2 லட்சம் ரூபாய் கிட்ட பொறுமையான அதுதான் தம் நிமிந்து வைத்தாலாட்டும் தென்றல்
பேப்பர் எல்லாம். ஓ ஓ ஓ
விரிசனுக்கு இதுக்குள்ளால ஒரு முன்னேற்றத்தை வரணுமன்றதான் முதலாவது.
ஆசைப்பட்டு எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியும்.
இருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன், நீங்கள்
நான் பிஸியா.
அம்மா.
அம்மம்மா. இன்றைய தினம் நாங்கள் எங்கே கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்துட்டு வளமை போல வந்துட்டு எங்கள் வீட்டு முத்தத்தில் இருக்கிறோம். ஏன் இதில் இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்துட்டு அதாவது வந்துட்டு மதர்ஸ் டேன்னு, இன்றைக்கு வந்து mothers day. அதனால வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு எல்லா தாய்மார்கள் எல்லாருக்குமே வந்துட்டு அன்னைய தின வாழ்த்துக்களை வந்துட்டு நாங்கள் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறோம்.
mothers day அந்நியர் தின வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்றோம்.
என்ன தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுல
அதுக்கு முன்னே வந்துட்டு அம்மாவுக்கு வந்துட்டு கொடுப்போம் கையை. இன்னும் கை கொடுக்கல, இப்போ தான் கொடுக்குறோம். பாருங்க, வெளில கொடுத்து நான்
thanks.
இந்த காலமே வந்த காலமே வந்த.
காலமே தம்பியை கொடுக்குறேன் உங்களுக்கு. அன்னைய தின வாழ்த்துக்கள்.
அம்மாக்கும் அந்நியர் தின வாழ்த்துக்கள்.
அப்படியே கொஞ்சம் விட்டுட்டோம் அம்மாவை. அம்மா சரி, அம்மம்மாவுக்கு அம்மா.
நான் கொஞ்சம் மாட்டேன்.
நீ கொஞ்சம், நீ கொஞ்சம். டேய், இது அன்னைய தினம் மட்டும் தான் கொஞ்சம்டா, நீ ஏன் கொஞ்சம் நீ? ஓகே, நாங்களே இதில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் வந்துட்டு போன முறை வந்துட்டு நான், அம்மா, அத்தை, தம்பி எல்லாம் வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். வந்துட்டு இப்படி அன்னைய தினத்துக்கு வந்துட்டு கிஃப்ட் எல்லாம் வந்து கொடுத்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். உண்மைக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்து நிறைய கருத்துக்களையும் வந்து அந்த இடத்துல வந்து வழங்கியிருந்தேனும். அதே போல் வந்துட்டு இந்த முறையும் வந்துட்டு அன்னைய தின உள்ள தினத்து அன்று வந்துட்டு அம்மாக்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுப்போம்னாக வந்துட்டு இந்த கதைச்சு கொண்டு இருக்கணும்.
இது ரெண்டாம் தடவை.
ஓ, ரெண்டாம் நாங்கள் சேனல் திறந்ததுக்கு வந்து ரெண்டு தினம் வந்துட்டு mothers day வந்துட்டு வந்திருக்குது. அதே மாதிரி இன்றைக்கும் வந்துட்டு அம்மா பற்றி கொஞ்சம் புகழ்ந்து போட்டு நாங்கள் வந்துட்டு கிஃப்ட்டுக்குள்ளே போகலாமே.
ம் ம்
அதுக்கு முன்னாடி சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணக்கூடியதுன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அவங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். தம்பியை கேட்போம், அம்மா பற்றி கருத்துக்களை வந்துட்டு கேட்போம். தம்பி, உனக்கு நீ உண்மையை சொல்லணும் சரியோ? இது வந்து பெம்பல் இல்லை, உண்மையை சொல்லணும். அம்மா பற்றி நீ சொல்லணும்னா என்ன நினைக்கிற சொல்லு.
அம்மா கந்தோஷம் வாங்கி தருவா.
இல்லை, நாங்கள் உன்னில் எவ்வளோ பாசம் மற்ற வந்து எங்களை இப்படி வளர்த்துவோம் அப்பா அம்மா இல்லாமல், அதை சொல்லு.
ஓ வளர்த்தவா, கந்தோஷம் வாங்கி தந்தவா.
இல்லை, வேலைக்கு எல்லாம் போய்
ஆ வேலைக்கு போனவா. அடுத்து என்ன?
அது அம்மாவை கேட்கறது.
என்ன என்ன?
உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தவா, உன்னை படிப்பிச்சது எப்படி?
ஆ கஷ்டப்பட்டு வளர்த்தவா எல்லாமே.
ஆ
எல்லாம் சொல்லுங்கடா.
அம்மா தான் கேட்கிறாரு.
ஓகே, உண்மைக்கு வந்துட்டு அம்மா பேர் சொல்லணும்னு சொன்னா என்னன்னு சொல்றேன், எல்லாருக்குமே வந்துட்டு அம்மான்னு சொல்லி சொல்லிக்கல வந்துட்டு என்னென்ன அம்மா மட்டும் சொல்ல மாட்டோம். அது வந்து அப்பா இருக்கும் அப்படி இருக்கைக்குள்ள வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு அப்படி இல்லை, அம்மாவும் அம்மா தான் அப்பாவும் அம்மா தான் வந்துட்டு சொல்லணும். என்னன்னு சொன்னா சின்ன வயசுலேருந்து வந்துட்டு எங்களை வளர்த்து வந்துட்டு அம்மா தான். இப்போ கணக்கை காய்ச்சம் பண்ணா அப்புறம் அம்மா வந்துட்டு டென்ஷன் ஆயிடுவா என்ன. அதனால வந்து போன முறை வந்துட்டு கவலையாக முடிஞ்சுனா இந்த முறை சந்தோஷமா முடிக்கணும்ன்றத வந்து இந்த காய்ச்சி கொண்டிருக்கோம். நீங்களே இப்போ கண் கலங்க கூடாது சரியோ, என்ன ஒன்றும் யோசிக்க கூடாது, எல்லாம் நல்லா நடக்கும்.
இங்க
அப்போ வந்துட்டு
கண்களை வைக்க போறது அண்ணா
அப்போ வந்துட்டு ஏன் அழுதுங்க? ஓகே, இப்போ வந்துட்டு அம்மாவுக்கு வந்து நாங்கள் கிஃப்ட் எல்லாம் பண்ணினாங்க, அதையும் வந்துட்டு நாங்கள் கொடுக்க போறோம்.
அள வச்சது.
நானும் தம்பியும் நான் வந்து வேணுனாங்க. தம்பி நான் தான் வேண்டினா தம்பி சொன்ன அண்ணா என்னோட தாடா அண்ணா நான் கொடுக்க போறேன்னு சொல்லி அப்போ சரின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் சரி நான் தரலாம் கூடண்டு. அதே மாதிரி வந்துட்டு அம்மம்மாவுக்கு வந்துட்டு கிஃப்ட் எல்லாம் பண்ணினாங்களே என்ன.
இங்க
அம்மம்மா வந்துட்டு எங்களுக்கு ஒரு அம்மா தானே என்ன அம்மா. அதாவது வந்துட்டு அம்மா வேலைக்கு போனோடனே வீட்டுல சமைச்சு சாப்பாடு தரதெல்லாம் இந்த மனுஷி தானே.
150 ரூபா.
அந்த வகையில வந்துட்டு அம்மம்மாவுக்கு வந்து ஃபர்ஸ்டா கொடுப்பாங்க கிஃப்ட். இருந்தாங்க அம்மா லவ் you சொல்லணும், சொல்லுங்க பொறுங்க வார சொல்லுங்க.
அம்மா அம்மா
இங்க வைன் நீங்க வைக்க போறீங்க.
இது ரெண்டு கிடக்கு என்ன செய்யுது?
ஆமா பொறுங்க வரேன். ஆமாம்மா லவ் you love you அம்மா.
அம்மா I love you too.
okay அம்மா கொஞ்சம் அவனு வேணும் வேணுங்க பாமா கிடக்கு.
அம்மா என்ன I love you too.
Love you two.
இந்தாங்க.
அப்படிதான் தெரியல
நான் தந்தேன். நான் எங்க என்ன ஒன்று நடந்தது?
உண்டு.
ஆ
அதான்
அங்க வீட்டை விட்டுட்டான்.
இது தம்பி என் தம்பி தம்பி கொடுத்தோன். அப்போ வந்துட்டு உண்மைக்குமே
பாத்தியா சின்ன பிள்ளையாண்டாலும் தந்துட்டான்.
நான் தம்பி தந்தாலும் சரி கொடுத்தாலும் சரிதான்.
நான் தான் வேண்டிட்டு வந்தேன்னா தம்பி தான் கொடுத்தவன். ஓகே அது இருக்கட்டும். உண்மைக்கு வந்துட்டு நான் பெருசா வந்துட்டு செய்யணும்.
ரெண்டு பேரும் தானே போய் வாங்கினீங்க.
நான் தான் கிழிப்பேன்.
பெருசா தான் வந்துட்டு செய்யணும்னு எதிர்பார்த்தா உண்மைக்கு வந்துட்டு கையில வந்து உண்மையை சொல்ல காசு இல்லை. அதோட வந்துட்டு காசு இல்லை. இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அதாவது கடையெல்லாம் போட்டு உண்மைக்கு வந்துட்டு பெரிய அளவில் செய்யணும்னு நினைச்சேன்னா நான் வந்துட்டு எல்லாமே காணும்.
இவ்வளவுமே காணும்.
அதாவது நாங்கள் வேலைக்கு போனோம்னா பரவாயில்ல செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் வந்துட்டு என்ன இருந்தாலும் காசு கேட்கறது,
அண்ணா வேலையை போனாங்களா கதை சரி.
எங்கள்கிட்ட வேண்டி
ஓ என்ன வேற இருந்தாலும் செய்யணும்னு செஞ்சாலும் முயல்தான் காசு வேணும் அம்மாண்ட.
எங்கள்கிட்ட வேண்டி.
அப்போ வந்துட்டு வெள்ளனே
இல்ல அண்ணா வேலையை போனாங்களா கதை சரி.
ஓ
ஒரு நாள் நாம நித்திரையா போயிடும் நிறைய.
அப்போ வந்துட்டு இப்படி இப்போ இந்த ஹிப்டோல் பண்ணுறா கூட நான் இப்படின்னு சொல்லி கேட்காம அம்மம்மா ஒரு 500 ரூபா காசு தானே இன்றைக்கு வேணுமனேம்மான்னு சொல்லி, ஏ நீ இப்போ 500 ரூபா எல்லாம் கேட்குற, 500 ரூபா என்ன பெரிய காசு தெரியுமா, நான் தரமாட்டேன்னு சொன்னவா. சரி ஒன்றும் வேணாம் பண்ணிட்டு என்ன கிடந்த காசை சேர்த்து பண்ணிட்டு வந்தேன். நான் ஓகே உண்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு சந்தோஷமான நாளில் வந்துட்டு அம்மாக்களுக்காக வந்துட்டு நாங்கள் இதாச்சும் செய்யாட்டி சொன்னால் நாங்கள் பிள்ளைகள் இல்லைன்னு சொல்லலாம்.
ஓ
உண்மைக்கு வந்துட்டு அதோட வந்துட்டு ரெண்டு கவிதையும் வந்து நான் எடுத்து வச்சுக்கேன் சரியோ அம்மாக்காண்டி.
பிள்ளை இல்லாத மாதிரி
அந்த கவிதையும் வாசிப்போமேண்டா.
என்ன கவி
கவிதையை வாசித்தையும் உனக்கு.
வாசி வாசி வாசி
பார்த்தீங்களோ, உண்மைக்கு வந்துட்டு நல்ல சந்தோஷமா வந்துட்டு படித்தேன் நான் பார்க்க. உண்மைக்கு வந்துட்டு நல்லா கிடந்துச்சு. அப்போ அந்த கவிதையை வந்து சுட்டு வச்சுக்கன் அப்படியே வந்துட்டு சொல்லுவோம்னு சொல்லி உண்மைக்கு வந்துட்டு சொல்கிற இந்த கவிதையை கேளுங்க, அப்புறம் அழுது அழுது போடாதீங்க.
வச்சிருக்கிறாய்.
அப்படி வந்துட்டு நல்ல ஒரு கவிதை. கண்கள் இல்லாமல் ரசித்தேன், காற்று இல்லாமல் சுவாசித்தேன், வார்த்தை இல்லாமல் பேசினேன், கவலை இல்லாமல் வாழ்ந்தேன், என் தாயின் கருவறையில் மட்டும்.
அம்மாக்கு இருக்கு. அம்மா
அப்படி கவிதை. அதாவது வந்துட்டு என்ன சொல்றது, அம்மா அந்த கருவறையிலே வந்துட்டு ஒன்றையும் பற்றி யோசிக்காம நித்திரையெல்லாம் கொள்ளுவோம்.
இருக்கு.
ஆனா விடியல வந்து தான் நாங்கள் சுவாசிக்கிறோம், போகிறோம், எல்லாம் செய்கிறோம்.
அதுவும் சரி, கடைசி வரைக்கும் இதெல்லாம் தான் நான் வாழ்ந்தேன்.
எது?
கவலை இல்லாம வாழ்ந்தேன் நான்.
ஓ உண்மைதான், கண்டிப்பா. மற்ற வந்துட்டு என் முகம் பார்க்கும் முன்பே என் குரல் கேட்கும் முன்பே என் குணம் அறியும் முன்பே என்னை நேசித்து ஓர் இதயம் என் அம்மா மட்டுமே. ஓ அம்மா வாசிங்க அம்மா இதை.
அம்மா சிரிக்க வேணுமா?
அம்மா சிரிக்கிறா. அம்மா கொண்டு வாசிப்போம். என் முகம் பார்க்கும் முன்னே என்னை எட்டி அடித்து என் அம்மம்மா.
ஒவ்வொரு நாளும் வெளியக்கு போவேக்கு நான் சிரிச்சு கொண்டு வரேன்.
ஓகே, உண்மைக்கு வந்துட்டு இவ்வளோ நாளாக வந்துட்டு வேலைக்கு போனது மட்டும் இல்லாமல் அம்மான்னு சொல்லிக்கல, இப்போ வந்து வேலைக்கு போகிறதும் தான் இந்த நாங்கள் இந்த சேனல் செய்கிற பண்ணுறோம்னா அதுக்கும் வந்துட்டு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறது இந்த ரெண்டு பேரும் தான். உண்மைக்கு வேலை ரெண்டு பேரும் இல்லாட்டி இந்த சேனலே இல்லை என்று சொல்லலாம். நான் தனியாக போயிட்டு ஒரு பெரிய யோசனமும் இல்லை, வந்து வேலை இல்லை நிரந்தரம்.
நான் நிற்கிறேன்.
ஓகே, நான் கணக்கை கதைச்சு கொள்ளாமல் ஐஸ்கிரீம் வந்து கரை நாங்களை வேண்டி வச்சிருக்கோம். அப்படி வந்துட்டு நான் போய் கிஃப்ட்டை வந்துட்டு கொடுக்க போகிறேன். உண்மைக்கு வந்துட்டு தாடாம்பியாதே நான் தான் கொடுக்கணும்.
இந்தாங்கம்மா.
சரி, நீங்கள் கொடுங்க அதெல்லாம். உண்மைக்கு வந்துட்டு இதுக்குள்ள என்ன இருக்குமோ தெரியலை.
நீ அம்மம்மா
உண்மைக்கு வந்துட்டு நான் போட்டிருக்க மோதிரத்தை வந்துட்டு அம்மா கழட்டி கொடுக்கணும் இன்றைக்கு ஒரு நாளைக்கு போட்டிருக்க
தம்பி உடச்சு பார்க்க. ம்.
இந்த ஒரு நாளைக்கு வாடகை,
சொல்லி. அம்மா இதை போட்டிருக்கோம் அம்மா, இன்றைக்கு ஒரு நாளைக்கு போட்டு விடுங்கோ.
ஓ
இந்த ஒரு நாள் வாடகையா?
தங்க மோதிரம் எல்லாம் கொடுக்குறாங்க அம்மாவுக்கு. கையை காட்டுங்க, வடியா இருக்கணும், வடியா தங்குற அம்மாக்கு என்ன பண்ணுது கலாட்டி வடியா இருக்கும்.
ஏ என்ன கிடக்கு நேரம் இந்த முறை தாண்டார எனக்கு.
உண்மை என்ன மோதிரம் தான் இது. சரி கையை தாங்க மஞ்சு வாங்க. இன்றைக்கு வந்துட்டு 2 லட்சம் ரூபா கிட்ட பொறுமையான கிஃப்ட் வந்து கொடுத்துக்கிறாங்க.
அது இருக்கட்டுக்கும். நான் போட்டாலும் சரிதான், நீ போட்டாலும் சரிதான். எனக்கு எப்பவுமே நீங்க
அதான் நீ போடு.
இன்றைக்கு ஒரு நாளைக்கு இது மெயினாக செஞ்சு
போட்டிருக்கதான் சந்தோஷம். ம்.
இந்த அது கை
போடுவோம், சரியோ?
சரி, இதை உடங்க பாப்போம்.
காலை விழுது எனக்கு, நீ போடு.
ஆ சரி, இந்தாங்க வச்சிருங்க.
ம்.
என்ன நுழைச்சு பாருங்க.
நான் உடைக்கிறது
அப்படி வந்துட்டு அம்மம்மாவுக்கு வந்துட்டு ஒன்று எடுத்து நான் விட்றா, நான் நீ கொடுக்க போகிறேன்.
ஆ என்ன அம்மா?
வேணுங்க அம்மா, அது என்னன்னு சொல்லுங்க. அப்படி கிடக்குது பேப்பர் பேப்பர் பேப்பர்.
பாப்போம், நீளமா கிடக்கு.
இன்றைக்கு தினக்குரல் பேப்பர் வந்திருக்கு, படிங்க அடுத்து.
தினக்குரல் பேப்பர்.
ஃபர்ஸ்ட் ஒரு ஆள் உடைக்கட்டும். அம்மா நீங்கள் உடைங்க.
ஒப்பப்போ பேன் பெண்ணு
அம்மம்மாக்கு பிடிச்ச கலர்.
என்னடாப்பா இது? இன்றைக்கு வந்து எல்லா கடையும் போட்டு அப்போ துணி நான் வந்து எடுத்துட்டு வந்தேன். நான் உடுப்பு தைக்கட்டும் வந்து அம்மா தைச்சு
இந்த துணி எல்லாம் திறந்து.
அம்மா மெதுவா உடைக்கிற, அதில் ஒரு நிமிஷம் வர்றது.
கொடுப்பாதானே. அப்படியே இப்போ உடைக்காங்க அம்மா பார்க்கணும். அம்மா நல்லா படிச்சிருக்கா, சந்தோஷமே.
ஓ ம்
ரைட்டா, அப்படி இருக்கட்டும். அம்மா உடைச்சு பாருங்க அம்மா.
ம், பாப்போம்.
ம், என்ன சந்தோஷம் உடைக்கும் முகத்துல சந்தோஷம் தெரியணும், அங்க சிரிக்கணும்.
கிழிச்சறிகிறது பேப்பர் எல்லாம்.
அதான் தம் நிமிந்துடுங்க. நீங்க பெட்டி முறை திறக்கிறாங்க முன்னும் அப்படியே இருக்கிற உள்ளாலேயே திறக்கிறீங்க போல உனக்கு.
யாரு தெரியல இப்போ.
ரை நாளை வச்சு போடும்.
இதான் வந்துட்டு கிஃப்ட் இருக்குதுக்குள்ள.
இது என்ன?
அப்படி பாருங்க, என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டை.
சின்னது கிஃப்ட். அப்ப என்ன
ஏன் ஒப்பா
ஓ வடிவ பாருங்க.
பர்ஸ்?
இதுக்குள்ள இருக்கணும்.
பேர்ஸ் அம்மா வந்துட்டு ஒரு பேர்ஸ் வச்சுக்க, அது பழுதா போட்டுது. அப்போ புதுசாக வந்துட்டு எடுத்து நான் எப்படி திறக்கிறேன்னு தெரியாது பேர்ஸ்.
இல்ல இல்ல தெரியும், பர்ஸ் திறக்க தெரியும்.
இன்னொரு கண்ணாடி இல்லாம இருக்கு.
வா மோகன் பாருங்க, கண்ணாடி இருக்கு. இங்கே வாங்க, சொன்னேன் தானே மோதிரம் வச்சு நான்.
அதான் அந்த இருக்க பர்ஸுக்கு வாரதடா வைக்கிற.
இது அம்மாவுக்கு கண்டு கொடுத்தேன்.
பாரு நல்லா கிடக்கு, வடியா இருக்கு.
நான் பார்க்குறேன் பர்ஸுக்கு எதுவும் இருக்குமுன்னு.
ஒன்றும் இருக்காது. நானும் உங்களோட
பிடிச்சிருக்கா? அங்கே
எங்க
கதைக்கு சொன்னேன்.
காட்டுங்க.
பாப்போம், அந்த மோதிரத்தை பாப்போம்.
உண்மையிலே நல்லா இருக்கு,
நான் சும்மா சொன்னேன்.
இது பேர்ஸ் பழுதா போட்டு வந்து வைக்கிறது.
ஐயோ சாப்பிட்றாங்க பேர் தலைவர் இருக்கிற விழுந்துடுவீங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்க.
ம் ம்
என்ன சொல்ல விரும்புறீங்க விருசனுக்கும் வினுசுக்கும்?
என்னது நான் சொல்றேன், வினுசுக்கும் விருசனுக்கும்
ம்
நன்றி.
நன்றியை தான் சொல்லணும்.
நன்றி. ஓகே. ம் ம்
மற்றது எனக்கு உண்மையில என்னன்னு சொன்னா அது பெருசா இதுல இருந்து தெரிவிக்க அவ்வளோ தூரம் விருப்பம் இல்லை.
எனக்கு வந்துட்டு விருப்பம் இல்லை தான். என்னடா அப்படிலாம் வந்துட்டு என்னவா இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் கதைக்கை வந்துட்டு ஒரு அழகா வந்து என்னடா அப்படியான ஒரு நிலைமையில
ம்
சரி, ஐஸ்கிரீம் ஊற்று
வந்துட்டு கேட்க மற்றாக்கள் சொல்ல மற்றாக்கள் இந்த கதை கேட்க ஓகே அவங்களுக்கு வந்துட்டு நல்ல சந்தோஷமா இருக்கும், அப்படி இருக்கும். ஆனால் அந்த எனக்கு இந்த கதை கேட்க வந்து சரியான ஒரு கவலையா இருக்கும். அதெல்லாம் கதைச்சோம்னா அதுக்கு அப்புறம் கவலை தான். ஓகே, அது இருக்கட்டும். நாங்கள் அந்த கவலையெல்லாம் போக்குற மாதிரி வந்துட்டு இப்போ கூலாக வந்துட்டு ஐஸ்கிரீம் குடிப்போம். என்ன
ஓ
ம்
அம்மம்மா உண்டே கொஞ்சமாக குடிங்க உடனே.
ஓ அம்மாவுக்கு ஒரு நாள் சோறு போடுவேன்.
இந்த ஒரு நாளைக்கு mothers day தானே? ஆ
நான் குடிக்கிறேன் தம்பி.
ஆ சரியா.
சரியா? என்னங்கம்மா சில்வர் எடுங்க போடுவோம்.
இது குடிக்கிறேன்னா நான் மாவெல்லாம் குடிச்சிருப்பேன்.
இங்க ரெண்டு கலர்ல கிடக்கு. வெண்ணிலா உண்டு, சாக்லேட் உண்டு.
எனக்கு சாக்லேட் வேண்டாம். ம் ம்
கண்களே மௌனமே
என்ன விலை?
விட
என்று. அம்மா, என்ன பாட்டம்மா அது?
என்ன
என்ன விலையாடா?
வாழ்கிறேன்
என் பிள்ளை என்ன தான் குடிப்பீங்களா?
விழா தான் குடிப்பா தெரியுமா? உடைச்சு
ரோசா வைத்தாலாட்டும் தென்றல்
ஓ ஓ ஓ தென் தென்றல்.
ஐயோ வீட்டுக்குள்ள ஊற்றாத.
ஐயோ
என் தென்றல்.
பேக்கில் பேக் மேலே வை.
ஐயோ,
பைக் மேலே போகாதானே உங்களுக்கு போட்டேன்.
அது துணி எடுக்கலாம் மேலால.
ம்
ஏன்னா சில்வர் கண்டியால இல்லை எனக்கு செஞ்சு அது வை.
எங்கே சின்ன குழந்தை?
தென் தென்றல்
எனக்கு இது
ஆமா, என்ன பாடுமா? ராசாவை தாளாட்டும் தென்றல், ரோசா வைத்த
ரோஸாவை
ரோசாவை தாண்டாட்டும் தென்றல்.
எனக்கு இது வேண்டாம்.
இப்போ பண்ணிடலாம்.
எனக்கு
எனக்கு ரெண்டும் கலந்து.
ரெண்டு கலர் ஐஸ்கிரீமா. இந்த ஐஸ்கிரீம் விலை கூடின ஐஸ்கிரீம்.
ம் ம் அம்மா பார்க்கலாம், அம்மா குடிக்க
அம்மா கண்டுடைய வேண்டி கொடுத்தேன்.
எனக்கு வேண்டாம்.
மாட்டேன். மீண்டும்
இப்படி வேற ஒருத்தருக்கு வேண்டி கொடுக்க மாட்டேன்.
உனக்கு வேறு எதுவும் வாங்கி வந்திருக்கலாம் தானே?
என்னட்ட இருந்து சுட்டுட்டு
என்ன அம்மா சொன்னமா தானே கொய்யாப்பழம் பண்ணின்னு வாண்டு.
ம் ம்
கொய்யாப்பழம் பண்ணுமே
வேண்டாம்.
கொய்யாப்பழம் இல்லை, மரத்தை வச்சவ தண்ணி ஊற்றத்தான்.
பல்ல இல்லை இல்லை உங்களுக்கு
ஏன் நான் செய்ய கொடுப்பேன்.
ம்
என்னண்டு அவ கடிக்க மாட்டா தானே.
இதுல ஊத்தாத.
வடுவான கூழ் தண்ணி
எனக்கு கொஞ்சம் தான் சாப்பிடுது.
இது அம்மா கொடுங்க.
என்ன ஒரு கொஞ்சமாக கொஞ்சமாக குடிங்க இன்றைக்கு ஒரு நாளைக்கு.
பார்க்க பயமா கிடக்கு.
அதுக்கு இதாக போட்டேன், கரைஞ்சி போட்டு.
ரொம்ப
எனக்கு வேண்டாம்.
அம்மா இப்போ என்ன சாதகம் சொல்கிறான்டா, தம்பிக்கு ரொம்ப விடா.
இங்கெல்லாம் விழ போகுது. இங்கெல்லாம் கரைஞ்சி விழ போகுது.
ம் தனியாக போ
இது அப்போச்சேன்னு
என்ன செய்யற?
கரைஞ்சிட்டு வீட்டோட சண்டை இன்றைக்கு
நான் என்ன பண்ண?
ஏ ஏ
தம்பி நானும். அப்போ வந்துட்டு கொஞ்சம் கரைஞ்சிட்டு ஐஸ்கிரீம் தம்பிகளை அடிச்சு நான் மோத்த பற்றி.
குஸ்தி அண்ணா அள்ளி விழுது.
இந்த
அப்ப
தம்பி நான் இவ்வளோ கிஃப்டெல்லாம் கொடுத்துருக்கேன் அம்மாக்களுக்கு, சரியோ?
ஏன் நீங்க டீ தோட குடிக்கலாம்.
நீ நார்மலாக வந்துட்டு ஒரு பாட்டாச்சு பாடணும் அம்மாக்காண்டி. ஆசைப்பட்டு அந்த பாட்டை பாடி பாடிவிட நண்டு எனக்காண்டி.
என்னடா வேலை
எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
அதான் இப்போ காசு ரெண்டு இல்லை மைனா.
இதை கொண்டு எங்க வைக்கிறா?
இதை சுவாமி தட்டில் வைங்க கொண்டு.
நீங்க நடுவருங்க போன முறையுமா அப்படியே கிடக்கு புதுசா.
ஆ
சரி குடிப்புமே அங்கே உள்ள அடக்கன்னு போன முறையாக வந்துட்டு ரோசா பண்ணி கொடுத்தேன்.
இது விசண்ட படத்துல வை.
அதுவும் வந்துட்டு Swiss ல இருக்கிற ஒரு அக்கா தான் வந்துட்டு போன முறை ஞாபகம், அதாவது அக்கா தயா அம்மா தான் வந்துட்டு போன முறை ஞாபகப்படுத்தினவா, இப்படி வந்துட்டு அம்மாவுக்கு இன்றைக்கு mothers டேலோ அம்மாவுக்கு வந்து கிஃப்ட் ஒன்று கொடுக்குறாங்க. அப்போ தான் ஞாபகமே வந்தது இன்றைக்கு mothers டேன்னு சொல்லி. அதை பார்த்துட்டு வேண்டி கொடுத்தேன் நான்.
சரி சரி.
என்ன குடிக்கலையே ஒருவே
இன்னும் கிடாக்கு வளர்ச்சியும் கூட.
ஆச்சு.
அப்பத்தான் ஒரு கதைக்கு எல்லாத்தையும் மறந்து சந்தோஷமா இருக்கலாம். அதால இப்ப பெருசா ஒன்றும் கதை கேளாது.
இது நான் கொட்டி சாப்பிடுறேன்.
ம் இன்னொரு
நல்லா கிடக்கு கொட்டி நான்
அது சாப்பிடக்கூடாதா?
அது என்ன சாமி
நம்ம நான் முடிஞ்ச அளவு வந்துட்டு என்னுடைய இந்த காசுல வந்துட்டு நார்மலாக வந்துட்டு கிஃப்ட் எல்லாமே கொடுத்தேன். நீங்களும் வந்துட்டு என்ன சொல்ற கொடுக்க ஒரு இது இல்லாட்டியும் உங்களோட அம்மாவுக்கு வந்துட்டு சின்ன அவங்க வந்துட்டு ஒரு சந்தோஷப்படுத்துகிற மாதிரி வந்துட்டு சின்ன நேரம் வந்து செய்யுங்கோ, அப்போ தான் வந்துட்டு சந்தோஷப்படுவீங்க. இன்றைக்கு ஒன்று நான் செய்யாட்டி இரவு புட்டும் சம்பளமாக தான் இருக்கும் வீட்டை.
செய்வினம் தானே அவ.
நான் எப்பவுமே அப்படி எதிர்பார்த்ததே இல்லை.
இப்போ வேறவே இல்லை வீடியோவும் நான் நம்பாங்க கொண்டு
நான் அழுகணும்.
நான் அப்படி இல்லை. என்ன சொல்ல பார்ப்போம் என்னண்டா 13 வருஷமாயே அப்படியே இருந்ததை அப்படி இது வந்து ஞாபகப்படுத்தி அப்படி வரக்கூடாதுன்றக்காண்டித்தான் நான் எதையுமே விட்டுட்டு விலத்தி நடக்கிறேன். மறந்து இருக்கிற மாதிரியே இருக்கட்டும்.
நான் வந்துட்டு போன முறை அத்தியாக்கள் அன்னைக்கு வந்துட்டு ஓகே எழுப்ப மாட்டேன் சிரிப்பாக தானேன்ட்டு. ஆனால் இந்த முறையோட காலமே மனசு தெரிஞ்சோடனே நான் யோசிச்சேன்.
அத்தாக்களுக்கும் கொடுக்கணும்.
ஓ யோசிச்சு நான் என்ன மாதிரி இருந்தா இப்போ அம்மா வச்சு வீடியோ எடுக்கலாமோ இப்படி வந்துட்டு அம்மா கவலைப்படுவாவே ரெண்டு வந்து யோசிச்சு நான். அதே மாதிரி வந்துட்டு அவ்வளோ அதுக்கு நாங்கள் பூவாமல் நாங்கள் வீடியோ முடிப்போமே நம்ம.
ம்
எத்தனை நிமிஷம் வந்துட்டு?
ம், அது சரியா
இது வந்து 150 ரூபா.
விலை சொல்லக்கூடாது. நீங்கள் உடனே இப்போ கணக்கு பார்த்துட்டீங்க குறைவ காசால
ஏய்,
இப்படி இல்லை,
வந்துடும்.
அப்போ 500,
சந்தோஷப்படுறதுக்கும் ஒரு இது இருக்குது.
ம் ம்
இன்றைக்கு விரிசனுக்குன்னு சொல்லி ஒத்தாசையா கூட ஒரு தரம் இல்லை நாங்கள்லாம்.
500, 1000 ரூபா முடிஞ்சது. 1000.
ம்
ஏழாம் நினைக்கிறேன்.
அப்படின்னு இல்லை. இப்போ வாழ்க்கை வந்து வீடியோவில் எனக்கு போனால் காய்ந்த நான் அப்படி வந்து ஜெயராமனாக்கெல்லாம் போவோம். ஒத்தாசை என்னென்னு சொல்கிறாங்க வந்து ஒவ்வொரு நாள் டெய்லியாக வந்து வீடியோ வந்து நாங்கள் 4 பேர் தானே.
ம். அப்ப அப்படி இருக்க இது விரிசனுக்கு இதுக்குள்ளால ஒரு முன்னேற்றத்தை வரணுமன்றதான் முதலாவது என் ஆசை.
அதான்
அது பிறகு என்னத்தை கொண்டாடினாலும் சந்தோஷம் தான்.
இந்த
ம் ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு ஒரு லட்சங்கள் வரும் பார்ப்போம் கொண்டு இந்த வீடியோ நாங்கள் முடிப்போம்.
ம்.
ஓகே, இவ்வளவு தான் வந்துட்டு இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்களை வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ வந்து சந்திப்போம்.
புதிய வீடியோவில் சந்திப்பேன்.
உண்மைக்கு வந்துட்டு நல்ல சந்தோஷமா வந்துட்டு இருங்க. இந்த முறை வந்துட்டு அம்மாக்கள் சொல்ல போனோம்னா எல்லாருக்கும் வந்துட்டு இனிய அன்னை தின வாழ்த்துக்கள்.
அப்படி சொல்லக்கூடாது.
ஓகே,
ஆனா விரிசன் எனக்கு இன்றைக்கு செய்ததுல எப்பவுமே விரிசன் பாசம்தான் ரெண்டு பேரும்.
அண்ணா மட்டும்தானே செஞ்சவர். ஆ.
ஆனா இன்றைய தினம் நானும் என் மனதால கணக்க கதைச்சு கவலைப்படக்கூடாதுன்றதான் நானும் எதிர்பார்க்கிறேன்.
ம்
அவன் சந்தோஷமா இருக்கணுமா தான் எனக்கு ஆசை.
ஓகே, இதோ இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.